வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, எப்போவுமே நம்ம ரா முழு ராகி வாங்கி மாவு அரைச்சி இட்லி செஞ்சுருப்போம். இப்போ வந்து ராகி மாவு வச்சு எப்படி இட்லி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ராகி மாவும் ஒரு கப்பு உளுந்து, இந்த ஒரு கப்பு உளுந்துக்கு நாலு கப்பு ராகி மாவு. இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இது கிடைக்கிது, ராகி மாவே கிடைக்குது. இதில் வந்து நம்ம நாலு கப்பு மாவு எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிடுங்க. நாலு கப்பு மாவு போட்டாச்சு. நாலு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு உளுந்து வந்து நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கப்பு உளுந்து. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சிடலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு கப்பு உளுந்து அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்து அரைச்சாச்சு. இதில் வந்து நாலு கப்பு ராகி மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கிடுங்க. அப்போ இட்லி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உளுந்து அரைச்சதை இது கூட சேர்த்துக்கிடலாம். இது கூட மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு கப்பு தண்ணி இந்த மாவு கூட சேர்த்துக்கிடுங்க. மூணு கப்பு தண்ணி. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுங்க மாவுக்கு. இந்த மாதிரி ரிஸ்க் வச்சு கலந்துக்கிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிடுங்க. எனக்கு வந்து நாலு கப்பு தண்ணி வந்து மாவு இழுத்துருக்கு. நாலு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா இந்த ரிஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் கலந்துக்கிடுங்க. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. இதை அப்படியே கலந்து நம்ம வந்து புளிக்க வச்சிடலாம் ஒரு எட்டு மணி நேரம். மாவு நல்லா பொங்கி வழிஞ்சிருச்சு பாருங்க. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அப்படியே கலந்துக்கிடுங்க. இட்லி தட்டில் அப்படியே மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. அப்படி மாவு எடுத்து இட்லி தட்டை அப்படி உள்ளே இறக்கிருங்க. அப்படி பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இட்லி சூப்பராக வந்துருச்சு. ஆற வச்சு எடுத்துக்கலாம். இட்லி நல்லா ஆறிடுச்சு, அப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வருது பாருங்கள் இட்லி. சூப்பரான டேஸ்டான சுவையான இட்லி நம்ம ராகி மாவு வச்சு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் ராகி மாவு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி நான் சொன்ன அளவில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாவே வந்திருக்கு. இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி. இதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.